என் உயிரினும் மேலான இனமான குடும்ப உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இப்போ நாம் வந்து ஸ்டெப் 3 எப்படி நம்ம ஐடியா ஆக்டிவேஷன் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 முடித்த பிறகு bigclub.asia அப்படின்னு நம்ம வெப்சைட்டை அடிக்கிறோம். bigclub.asia அடிச்சுட்டு உள்ளே போனதுக்கப்புறம் ரைட் சைடு வந்து இந்த 3 கோடு இருக்குது பார்த்தீங்களா? அந்த 3 கோடை தொடும்போது அதில் ரிஜிஸ்டர் லாகின்னு 2 ஆப்ஷன் கேட்குது. அதில் லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன மெயில் ஐடி கொடுத்தோமோ அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கேப்சா, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேப்சா வரும். எனக்கு 5 + 2ன்னு வந்திருக்கு. அப்போ 5 + 2ன்னா 7. ரிமெம்பர் மீ, என் மொபைல் தான், அதனால் ரிமெம்பர் மீ கொடுத்துட்டேன். லாகினுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் வேலெட்டு. நம்ம ஏற்கனவே எல்லாருக்கும் ட்ரஸ்ட் வேலெட்டை பற்றி தான் நம்ம கற்றுக் கொடுத்துருக்கோம். எல்லாம் ட்ரஸ்ட் வேலெட்டில் தான் காயின் வச்சுருப்பீங்க. ஒரு சிலர் மெட்டாமாஸ்கில் வச்சுருக்கீங்கன்னா ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ரொம்ப மெட்டாமாஸ்கில் வச்சுருக்கீங்கன்னா ரொம்ப கிரிப்டோ பற்றி ரொம்ப அனலைஸ் பண்ணி தெரிஞ்சவங்கன்னு அர்த்தம். ட்ரஸ்ட் வேலெட்டுங்கிறது நம்ம எல்லோரும் பொதுவாக உள்ளது, ஈஸியாக பழகுறது. ஸோ ட்ரஸ்ட் வேலெட்டு பாஸ்வேர்டை நம்ம அந்த 12 பாஸ்வேர்டை பத்திரமா எழுதி வச்சுருப்பீங்க டைரியில். ஸோ அப்போ ட்ரஸ்ட் வேலெட்டை நம்ம மூலமாக நம்ம வந்து ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ட்ரஸ்ட் வேலெட்டை தொட்டுட்டேன். ஒரு திருப்பு டச் பண்ணால் போதும், நீங்கள் அது கனெக்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். பார்த்தீங்களா, வாலெட்டு கனெக்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. அதற்கு அடுத்து செய்ய வேண்டியது ஐடி ஆக்டிவேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரைட் சைடு அதே மாதிரி 3 கோடை தொட்டிங்க அப்படின்னா பேக்கேஜ் பிளான் அதை கிளிக் பண்ணிட்டோம். கிளிக் பண்ண பிறகு ஓப்பன் ஆன பிறகு திரும்ப இந்த 3 கோடை தொட்டிங்கன்னா அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம இந்த ப்ரொமோஷன் பிளானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னு சொன்னால், எவ்வளோ பெரிய இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, அவர் $10 ஸ்டார்ட் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும். எடுத்தோடனே நான் $5000 போடுறேன், $10,000 போடுறேன், அந்த மாதிரி போட முடியாது. ஸோ அப்போ வந்து இந்த ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து போகணும், படிப்படியாக வளரணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு நல்ல ஒரு மூவ். இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம போக போக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் $10, அப்போ $10 எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம பை பிளான் அப்படி அமைச்சிடும் அப்படின்னா பாருங்கள், இதில் வந்து $5க்கு பிட்காயினும் $5க்கு யூஎஸ்டிடியும் ட்ரஸ்ட் வேலெட்டில் வச்சுருக்க சொல்லி சொல்லுது. அப்போ $5 பிக் $5னா ஒரு 500 ரூபா அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கோங்க. ஒரு 500 ரூபா பிட்காயினும் ஒரு 500 ரூபாய்க்கு யூஎஸ்டிடியும் இந்த டிரான்சாக்ஷன் நடக்கிறதுக்கு ஒரு 25 ரூபாய்க்கு பிஎன்பியும் நம்ம வேலெட்டில் வச்சுக்கிறோம், நம்ம ட்ரஸ்ட் வேலெட்டில் வச்சுக்கிறோம், வாங்கி வச்சுக்கிறோம்.
இப்போ USDT எல்லா எக்ஸ்சேஞ்சிலையும் கிடைக்கல, உங்கள் லீடர் மூலமாக வாங்கிக்கிறீங்க. அதே மாதிரி பிக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்சேஞ்சில் இருக்குது, அல்லது நீங்கள் லீடர் மூலமாக வாங்கிக்கிறீங்க, ட்ரஸ்ட் வேலெட்டில் வாங்கி வச்சுக்கிறீங்க. ஸோ இந்த டிரான்சாக்ஷன் நடக்கிறதுக்கு ஒரு 25 ரூபாய்க்கு பிஎன்பியும் வாங்கி வச்சிடுறீங்க. அப்போ மொத்தம் என்னாச்சு? 500 500 1000, அது ஒரு 25, 1025 ரூபா ஒர்த்திலான இந்த மூணு விதமான காயின்களை நாம் வந்து ட்ரஸ்ட் வேலெட்டில் ஏற்கனவே வாங்கி வச்சிடுறோம். இப்போ நான் வாங்கி வச்சுட்டேன். ஸோ அதனால் நான் இப்போ தைரியமாக பே நவோ திரும்ப அமுக்குறேன். ஸோ அமுக்குன உடனே இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆன உடனேயே பாருங்கள், ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறதுக்கு என்னென்னா அந்த இது நம்ம லோகோ சுற்றிட்டு இருக்குது. இப்போ நேராக நாம் என்ன பண்ணணும்னா இதை மினிமைஸ் பண்ணிவிட்டு ட்ரஸ்ட்டு வேலெட்டுக்கு டேரெக்டாக போயிடணும். ட்ரஸ்ட் வேலெட்டில் வந்து பாருங்கள், அப்ரூவ் கேட்குது. என்ன கேட்குது இதில் பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. பிக் கிளப் ஏசியா அந்த ஒன்று முதல்ல அசட்டு, ரெண்டாவது வேலெட்டு, மூணாவது டூ, நாலாவது டி ஆப்பு. டி ஆப் வந்து big club dot Asia. ஓ ரைட், அப்போ நம்ம குரூப் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அப்ரூவ்னு கொடுத்துட்றோம். அப்ரூவ் கொடுத்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம். Please wait while redirecting. Okay, transfer ஆகிருக்கும். நான் வந்து ஒரு அரை நிமிஷம் ஒயிட் வைல் ரீடைரக்டிங். அதுக்கப்புறம் நம்ம திரும்ப நம்ம வெப்சைட்டுக்கு போகிறோம். ஆக்டிவ் now வந்துருச்சா? ஆக்டிவ் now வந்துருச்சு. ஸோ அப்போ இது வந்து இது நடக்கிறதுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னுடைய டீமுக்காக நாங்கள் இன்றைக்கி காலையிலே எல்லாமே எல்லோரும் சேர்ந்து கலெக்ட் பண்ணி ஒரு 40,000 காயின் வாங்கி வச்சுருந்தோம் 5 ரூபா ரேட்டில். அதில் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், ட்ரஸ்ட் வேலெட்டில் பிக் லாஸ்ட்டாக வாங்கினது தானே பிக்கு. பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் $40,000 நம்ம டீம் எல்லோரும் சேர்ந்து அவங்களுக்காக வாங்கி வச்சுருந்தேன். எனக்கு எங்கள் லீடர் வந்து ஒரு 100 ஒரு காயின் போனஸாக கொடுத்தாரு. அதான் நீங்கள் இது கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், 40,000 காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். 40,000 காயின்னா 2 லட்ச ரூபா ஆச்சு டீமுக்கு எல்லாருக்கும் சேர்த்து. இப்போ நானும் பேக்கேஜ் அப்கிரேடு பண்ணணும், டீமில் உள்ளவங்களுக்கும் கொடுக்கணும் இல்லையா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய லீடர் ஒரு $100 கொடுத்துருந்தார். ஓகே, அது போக இப்போ 40,100 நான் அப்கிரேடு பண்ணது வந்து பார்த்திங்கன்னா பண்ணதுக்கப்புறம் ஒரு $82 இதில் எடுத்திருக்காங்க. மோர் டீட்டெயில்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
82.5 டாலர் எடுத்திருக்காங்க. சாரி, 82.5 டாலரில் 82.5 பிக்கு, அதாவது 5 டாலருக்கு 82.5 பிக்கு போகுது இன்றைக்கி. ஸோ அதான் ஒரு கணக்கு. இப்போ 40,017.5 பிக்கு நம்மகிட்ட இருக்குது. அது போக யூஎஸ்டிடி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? யூஎஸ்டிடி வந்து பாருங்கள், 10 யூஎஸ்டிடி வாங்கி வச்சுருந்தேன். 10 யூஎஸ்டிடி வாங்கி வச்சுருந்தேன். அதில் வந்து இப்போ 5 எடுத்துகிட்டு மீதி 5 இங்கே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் 5. அப்போ 5 யூஎஸ்டிடி எடுத்துட்டாங்க. அதே போல் 5 பிக்குக்கு 82.5 காயினும் எடுத்துட்டாங்க. பிஎன்பி சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதையும் பார்த்துருவோம். ஒரு 20 ரூபா 83 பைசா. நான் சொன்னேன், ஒரு 25 ரூபாய்க்கு காயின் வாங்கி வச்சுருங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். ஒரு 20 ரூபா 83 பைசாக்கு இதுலையும் அது ஒன்று தான், 7 மணிக்கு அது ஒன்று தான். பாருங்கள், 20 ரூபா 83 பைசா போயிருக்குது. ஸோ அப்போ 1025 ரூபா மதிப்பிலானதை நம்ம வச்சுருக்கிறோம். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நம்மளுடைய ஐடியா ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேஷன் ஆயிடுது. ஸோ ஐடி ஆக்டிவேஷன் வந்து ஆக்டிவ் நவுன்னு வந்துருச்சு பார்த்துங்க. அதுக்கப்புறம் அடுத்த பேக்கேஜ் பண்ணிக்கலாம். அடுத்த பைனோ, அடுத்த ஸ்டெப்பு ஸ்டெப்பாக அடுத்து $25, அடுத்து $50. இது நம்ம லாபம் எப்படி வருது அப்படிங்கிறத வச்சு டேஷ்போர்டில் பாருங்கள். இது வந்து வித்ட்ரால் அமௌண்ட். இதில் தான் நம்மளுடைய ப்ராஃபிட்ஸ் எல்லாமே ஆட் ஆகும். ஏன்னா இது நான் ஒர்க்கிங் பிளானு, நம்ம எந்த வேலையும் செய்ய தேவையில்லை, ப்ராஃபிட் மட்டுமே தான் வந்துகிட்ருக்கும் இதில். ஸோ இதில் ப்ராஃபிட்டை மட்டும் இதில் போட்டே இருப்பாங்க. அந்த ப்ராஃபிட்டை நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம் டெய்லி. அப்போ இது ஒரு டெய்லி 0.2% ப்ராஃபிட்டு மட்டும் இல்லை, காயினுடைய ரேட்டு ஏறுது. இப்போ உதாரணத்துக்கு எதுக்காக இந்த ஜாயினிங் அன்னைக்கு ஒரு பிளானில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிரிப்டோ பேஸ் பிளானில் வந்து முதல்ல எவ்வளோ சீக்கிரம் சேரணுமோ அவ்வளோ சீக்கிரம் ஏன் நல்லதுன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு இன்றைக்கி 5 ரூபா ரேட் இருந்ததுனால 82 காயினுக்கு என் வேலெட்டில் இப்போ இருக்குது. இந்த 82 காயினுக்கு டெய்லி 0.2% வரும். இதே விலை வந்து ஒரு 10 ரூபா ஆயிடுச்சுன்னா 40 காயின் தான் உங்கள் வேலெட்டில் இருக்கும். அப்போ 40 காயினுக்கு தான் உங்களுக்கு 0.2% ஏறும். இப்போ சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அப்போ 40 காயினுக்கு 0.2%னா இந்த 0.8 0.8 தான் ஏறும். ஸோ அப்போ எவ்வளோ காயின் இதில் இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு அந்த 0.2% ஆட் ஆகுது. இது போக காயினுடைய விலை ஏறுது இல்லையா, அந்த விலை ஏறுறதுனுடைய லாபம். அப்போ வந்து நாம் ஒரு $1000 $5000 $10,000 எவ்வளவு டாலர் நம்ம இதில் வந்து இதை நம்ம இந்த வேலெட்டை யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் எந்த விதமான வேலையும் செய்யாமல் இந்த கிரிப்டோனுடைய வளர்ச்சியினுடைய வித்ட்ராவலை மட்டும் நாம் டெய்லி ஏர்ன் பண்ணலாம். இதில் ஒரு கண்டிஷன் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், மாதம் மாதம் ஒரு 6% மட்டும்தான் நாம் வித்ட்ரால் பண்ண முடியும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். எவ்வளோ நாளைக்கு சார் இந்த இன்கம் அப்படின்னு சொன்னால் 250x சொல்லியிருக்காங்க. 250 மடங்கு வருகின்ற வரை இந்த லோடிங் இந்த ஆப்பு ஒர்க் ஆகிட்டே இருக்கும்.
உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டினுடைய மதிப்பு 250 மடங்கு என்னைக்கு வருதோ அது வரைக்கும் இந்த ப்ராசஸ் ஒர்க் ஆகிட்டுருக்கும். இது நான் ஒர்க்கிங். ஒர்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெஃபரலுக்கு அது நிறைய நான் வந்து பிபிடி அனுப்பிச்சிருக்கேன், நிறைய விதமான வருமானங்கள் இருக்குது. அது வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு. ஸோ அப்போ வேலை செய்யாதவங்களுக்கும் இங்கே வழி இருக்குது, வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வழி இருக்குது. உங்களுக்கு எது நல்ல வழியோ அந்த வழியை செய்யுங்க. அந்த ரேட்டு கம்மியாக இருக்கும்போதே ஒரு நல்ல பேக்கேஜில் ஆக்டிவேஷன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நாங்களாம் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்காக தான் அதை பண்ணி வச்சுருக்கோம். நீங்களும் அந்த மாதிரி பண்ணி ஒரு நல்ல இன்கம். இப்போ நான்லாம் இது வந்து ஒரு கிரிப்டோ பேஸு இவ்வளவு காலம் எடுக்கலை, கிட்டத்தட்ட இவ்வளவு ஆண்டுகளாக நாம் இருந்தாலும் கூட நம்மகிட்ட எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸ் இருந்தாலும் கூட வேறு ஒரு கிரிப்டோ பேஸை நம்ம இது வரைக்கும் எடுத்ததில்லை. அப்போ இது எதுக்காக எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படின்னு சொன்னால், கிரிப்டோ பேஸில் ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டு நம்ம கையில் வச்சுருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் தேடலுக்கு பிறகு ஒரு அறிமுக நாளில் இந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஆஃபர் இருக்கிற வரைக்கும் நாம் அதை பயன்படுத்த, ரேட்டு ஃப்ளக்சுவேஷனுங்கிறது அங்கே மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியாக இருக்கிற நேரத்தில் அதை வந்து எக்ஸ்சேஞ்சை பொறுத்தது தான், உங்களுக்கே தெரியும். ஸோ காலதாமதம் இல்லாமல் உடனடியாக ஒரு நல்ல முடிவெடுத்து இணைந்து செயல்படுவோம். இணைந்து செயல்பட்டு இழந்தவற்றையெல்லாம் மீட்போம். நாளை நமதே, எந்நாளும் நமதே. ஜெய்ஹிந்த்.